நாட்டை உலுக்கிய பஸ் விபத்து சம்பவத்தின் பின்னராக தற்போது மீண்டும் ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த இலங்கை மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஆழ்த்தியிருக்கிறது. அதன்படி கொழும்பு பகுதியில் 4 இளைஞர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார்கள். அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் 6 வயது மதிக்கத்தக்க தன்னுடைய சொந்த பெண் பிள்ளைக்கு தகப்பனாரால் மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. மற்றும் ஒரு காணொளியின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நான் ஏற்கனவே கூறியதைப் போல இலங்கையில் பெரும் சோகத்தை ஆழ்த்திய ஒரு சம்பவமாக மற்றும் ஒரு விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அண்மையில் கம்பளை நுவரெலியா பகுதியில் இடம்பெற்ற விபத்தின் போதாக கிட்டத்தட்ட இன்றுடன் 23 பேர் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கான கொடுப்பனவுகளும் தற்போது ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக இறந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் படி வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி அவர்களுக்கான நிதி இன்று முதல் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமானது இலங்கை மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது, நாம் அறிந்த ஒரு விடயம். அதன் பின்னராக அந்த விடயம் இடம்பெற்று இன்னும் ஒரு கிழமை கூட ஆகவில்லை, அதற்குள் மற்றுமொரு சோகமான சம்பவமும் தற்போது இலங்கையை உலுக்கியதாக பதிவாகி இருக்கின்றது. அதன்படி நீர்கொழும்பு வென்னப்புவ என்ற பகுதியில் 4 இளைஞர்களுடைய சடலம் தற்போது மீட்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் கடலில் நீராடச் சென்ற வேளையில்தான் கடல் அலையினால் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளதாகத்தான் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய வென்னப்புவ காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கடலோர பகுதியில்தான் இந்த சம்பவம், இந்த சோகமான சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் போதாக 4 இளைஞர்கள் கடலில் நீராடுவதற்காக நான் ஏற்கனவே கூறிய அந்த பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அதன்போது நீண்ட நீண்ட நேரமாக அவர்கள் சந்தோஷமாக நீராடி கொண்டிருந்த வேளை திடீரென வந்த அலையில் அவர்கள் அகப்பட்டு கொண்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதன்போது உடனடியாக போலீசார் மற்றும் கடற்படை பாதுகாப்பு பிரிவினர் இறங்கி தேடுதல் நடவடிக்கையிலும் அதே நேரம் மீட்பு பணியிலும் ஈடுபட்டிருந்தார்கள். இருந்தும் அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கின்றது. அதன்படி தற்போது 4 அந்த இளைஞர்களுடைய சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர்களில் 3 பேர் பொகவந்தலாவ சென்ட் விஜயன்ஸ் தோட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் அதில் ஒருவர் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி உதயகுமார் ஸ்ரீதரன் வயது 17, ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் வயது 19, ஸ்ரீகாந்த் அஜித்குமார் வயது 18 மற்றும் யூசுப் அவருடைய வயது 27 என்பவர்களை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் மற்றும் ஸ்ரீகாந்த் அஜித்குமார் என்பவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என்பதாகவும் திடுக்கிடும் ஒரு சோகமான செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் உதயகுமார் ஸ்ரீதரன் என்னும் மற்றும் ஒரு இளைஞர் இவர்களினுடைய உறவினர் என்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. மீட்கப்பட்ட இந்த 4 சடலங்களும் தற்போது வென்னப்புவ வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இந்த இறப்பு சம்பவம் தொடர்பில் தற்போது போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் இந்த சம்பவமானது தற்போது இலங்கை மக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த செய்தியினை தாண்டி நிச்சயமாக பெற்றோர்கள் இந்த விடயம் தொடர்பில் விழிப்புணர்வுடனும் அதே நேரம் முன்னெச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது அனைத்து பெற்றோரினுடைய கடமையாக இருக்கின்றது. காரணம், உங்களுடைய பிள்ளைகளை சுற்றுலா நோக்கத்துடன் அனுப்பும் போதாகவோ அல்லது அவர்கள் தங்களுடைய நண்பர்கள் மூலமாக இவ்வாறு கடலுக்கோ அல்லது குளங்களுக்கோ அல்லது ஆறுகளுக்கோ நீர்வீழ்ச்சிகளுக்கோ குளிக்க செல்லும் போது நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய பிள்ளைகளை அறிவுறுத்துவதுடன் இது தொடர்பில் சரியான நடவடிக்கைகளை எடுக்க தவறிக்கொள்ளாதீர்கள். காரணம், இவ்வாறான இழப்புகள் நிச்சயமாக எத்தனை கோடி பணங்களை கொட்டினாலும் ஈடு செய்ய முடியாதவை ஒன்று. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நிச்சயமாக பெற்றோர் இந்த விடயங்கள் தொடர்பில் விழிப்புடன் இருங்கள். அடுத்ததாக மிக முக்கியமான மற்றொரு செய்தி நிலைமையாக அமைவது, யாழ்ப்பாணத்தில் மிகவும் கொடூரமான ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. தான் பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த ஒரு தந்தை தொடர்பிலான ஒரு திடுக்கிடும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமானது யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உயரப்புலம் என்ற பகுதியில் தான் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், 6 வயது மதிக்கத்தக்க தன்னுடைய பெண் குழந்தைக்கு அந்த குழந்தையின் தந்தையொருவர் தோட்ட வேலைகளுக்காக களைகளை நீக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய கிருமி நாசினியை உணவில் கலந்து அந்த பிள்ளைக்கு ஊட்டி விட்டுள்ளதாகத்தான் அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னராக அந்த குழந்தை நுரை நுரையாக வாந்தி எடுத்திருக்கின்றார். இதன்போது அயலவர்கள் அந்த விடயத்தினை அவதானித்து உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறார்கள். இதன் பின்னராக தற்போது அந்த குழந்தையினுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. இந்த நிலைமையில் போலீசார் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள போது மகளுக்கு கிருமிநாசினிகளை கலந்து கொடுத்த அந்த தந்தை தற்போது தலைமறைவாகி இருப்பதாக மிக முக்கியமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் போலீசார் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. உண்மையில் இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சோகமான செய்தியாகத்தான் வெளியாகி இருக்கிறது. இதுவும் நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு செய்தி என்பதை தாண்டி யாழ்ப்பாண சமூகத்தில் இவ்வாறான செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ விடயங்களில் பல்வேறு அபிவிருத்தி நிலைமைகளை நாங்கள் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக கல்வி, பொருளாதாரம், அபிவிருத்தி என்பதாக பல வளர்ச்சிகளை நாங்கள் ஒருபுறம் சந்தித்து அதை பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளைகளில் இவ்வாறான ஒரு சில சம்பவங்களும் கீழ்த்தரமான சம்பவங்களும் எங்களுடைய சமூகத்தில் இடம்பெறுகின்றது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அத்தோடு நல்லது எது கெட்டது எது என்று கூட தெரியாத 6 வயதுடைய அந்த பிள்ளைக்கு நிச்சயமாக அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தந்தையினுடைய சார்பில் எந்த விதமான நியாயங்கள் இருந்தாலும் நிச்சயமாக தன்னுடைய குழந்தைக்கு இவ்வாறானது ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். எனவே போலீசார் இது தொடர்பாக தொடர்ச்சியான தீவிர விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் என்ன விடயங்கள் வெளியாகின்றன என்பது தொடர்பில். இதுபோல தொடர்ச்சியாக எங்களுடைய பகுதிகளில் இடம்பெறக்கூடிய செய்தி நிலைமைகளை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.